Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான RavaBonda செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. RavaBonda செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் மெலிசான ரவை எடுத்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு துருவி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம், ஒரு சின்ன இஞ்சி துண்டை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச ரவையை சேர்த்து ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் மோரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரவையும் மோரும் நல்லா மிக்ஸ் ஆனதும் ரவை கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் மோரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம ரவை நல்லா ஊறி சாஃப்டாக வந்துடுச்சு. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்குங்க. பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாயும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து, கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண இஞ்சியும் சேர்த்து, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து, முக்கால் டீஸ்பூன் சால்ட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து போண்டா பாத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ போண்டாக்கு சைட் டிஷ்ஷாக சட்னி செய்ய போகிறேங்க. ஒரு மிக்சர் ஜாரை வச்சு மூணு டீஸ்பூன் உடச்ச கடலையை சேர்த்து, அஞ்சு பல் பூண்டை சேர்த்து, ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண தேங்காய் கொஞ்சம் சேர்த்து, கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம சட்னியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ தாளிப்புக்காக கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் போண்டா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை போண்டா ஷேப்புக்கு ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ போண்டா ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம போண்டா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா போண்டாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான RavaBonda சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி போண்டா செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இது ரவை உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான போண்டா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.